என் அன்பு பிள்ளையே, இன்று இந்த வாராஹி அம்மன் உன்னுடைய எதிரியோடு சேர்ந்து உனக்கு துரோகத்தை செய்து கொண்டிருக்கின்ற ஒரு கூட்டு களவாணியை இன்று உனக்கு அடையாளம் காட்டித்தர வந்திருக்கின்றேன். நான் யார் என்று சொல்லும் பொழுதே இவர்களை நிச்சயமாக நீ அடையாளம் கண்டு கொள்வாய். உன்னுடைய வாழ்க்கையில் ஏகப்பட்ட கஷ்டங்களையும் ஏகப்பட்ட கவலைகளையும் நீ தூக்கி சுமப்பதற்கு காரணமாக இருந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் இப்பொழுது ஒரு துரோகமும் உடன் சேர்ந்திருக்கிறது. அப்படியானால் அதற்கு என்ன அர்த்தம்? துரோகம் என்பது உன்னோடு இருக்கின்ற ஒருவர் செய்வதுதானே. உன்னோடு இருந்து கொண்டு உன்னுடைய அத்தனை விஷயங்களிலும் பங்கெடுத்து கொண்டு உனக்கு நல்லது செய்வது போல ஒருவர் இருக்கிறார் என்றால் அந்த நபர் உனக்கு செய்வதற்கு பெயர்தானே துரோகம். இப்படி ஒரு துரோகத்தை உன் வாழ்க்கையில் நடத்திக் கொண்டிருக்கின்ற இவரை நிச்சயமாக யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவர் என்ன மனநிலையோடு இது போன்ற காரியங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார் என்பதனை கட்டாயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையுமே தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வரும் பொழுது அந்த நேரத்தில் அதை தெரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். நமக்கு எதற்கு இந்த வேலையெல்லாம், நாம எதற்கு தேவையில்லாத இந்த பிரச்சனைகளையெல்லாம் தூக்கி சுமக்க வேண்டும் அப்படின்று நீ நினைப்பாயானால் உன்னை தேடி வருகின்ற பல விஷயங்களுக்கு உனக்கு சரியான பதில் கிடைக்காமல் போய்விடும் என்பதனை நீ மறந்துவிடாதே. இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் எந்த நிலையிலும் நீ எதையும் விட்டுவிடாதே. உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரம் இனி எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நிச்சயமாக இந்த வாராஹி அம்மன் மூலமாக நீ தெரிந்து கொண்டுதான் இருக்கிறாய் அல்லவா? இந்த வாராஹி அம்மன் எந்த இடத்திலுமே உன்னை கைவிட நினைத்ததில்லை. இந்த அம்மன் எந்த இடத்திலுமே உன்னை வேதனைப்பட வைக்க வேண்டும் என்று எண்ணியது இல்லை. அதனால் இனி என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்பதனையெல்லாம் நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. நான் சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் என்னவென்று மதித்து நீ சரியாக இந்த வாழ்க்கையில் உன்னுடையதாக மாற்றிக்கொள்ள வேண்டும். உன்னால் அது முடியும் என்றால் நிச்சயம் இந்த வாழ்க்கை உனக்கு அதிசயத்தை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நன்மைகளையும் தீமைகளையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நல்லது எது, கெட்டது எது என்பதனை நீ எப்பொழுதும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ தெளிவாக புரிந்து கொள்ளும் பொழுதுதான் இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த உண்மையையும் உன் கண்முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். எதிரிகளோடு சேர்ந்து ஒரு துரோகம் உன் வாழ்க்கையில் நடக்கிறது என்றால் நிச்சயமாக இதனை நீ உடனே என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். மேலும் மேலும் உன்னை வேதனைப்படுத்தவும் மேலும் மேலும் உன்னை துன்பப்படுத்தவும் எப்பொழுதும் இந்த வாராஹி அம்மன் உன்னோடு இருக்கின்ற இந்த நேரத்தை நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது நீ அத்தனையையும் கடந்து அத்தனை மாற்றங்களையும் என்னவென்று உணர்ந்து நீ நல்லபடியாக அதனை உணர வேண்டிய நேரத்தில் எக்காரணத்தை கொண்டும் எந்த ஒரு விஷயத்தையும் நீ தவிர்த்து விடாதே. உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த நேரங்கள் என் ஆசிகளோடு உனக்கு நல்லது எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கவிருக்கின்ற நேரம் அல்லவா?
உன்னை சுற்றி இவர்கள் கொடுக்கின்ற இன்னல்களும் உன்னை சுற்றி வந்து இவர்கள் உனக்கு கொடுக்கின்ற இந்த துரோகங்களும் இனிமேல் நிச்சயமாக உனக்கான நன்மைகளை கொடுக்க வேண்டும். உனக்கான சந்தோஷங்களையெல்லாம் ஒரு சேர தந்துவிட வேண்டும். உன்னை சுற்றி நான் வருவதற்கு இப்பொழுது தயாராகிவிட்டேன். இந்த வாழ்க்கையில் உன்னை ஆட்டிப் படைக்கின்ற இந்த எதிரிகளும் இந்த துரோகங்களும் நிச்சயமாக உன்னை விட்டு அழிய வேண்டும். இந்த நேரத்திலும் நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் பதிலை நிச்சயமாக நீ பெற வேண்டும். உன்னை தேடி வந்து எப்பொழுதும் நீ எந்த ஒரு விஷயத்தையும் உணரத் துடிக்கும் பொழுது உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்னவாக மாறும் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொண்டாயானால் நான் உன்னுடன் இருந்து உனக்கு நடத்துகின்ற அத்தனை விஷயங்களையும் உன்னால் தெளிவாக தெரிந்துவிட முடியும். சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கையில் அத்தனை மாற்றங்களையும் நீ உணரப் போகிறாய். ஏனென்றால் எல்லாமும் சில காலம்தான். ஒரு மனிதனினுடைய உண்மையான முகம் நிச்சயமாக உண்மையான சுயரூபம் தெரிந்துவிடும். நீண்ட காலம் யாராலும் நடிக்க முடியாது. அவர்கள் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டிய தருணம். இனி என்னாலும் உனக்கான நேரங்களையெல்லாம் நீ உறுதிப்படுத்திவிட வேண்டும். என்னாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றங்களையெல்லாம் நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த வாராஹி அம்மன் இன்று உனக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருவரினுடைய உண்மையான முகத்தை நிச்சயமாக உனக்கு அடையாளப்படுத்தி கொடுக்க நான் வந்திருக்கின்றேன். உன்னை யார் என்று நான் நிச்சயமாக உன் கண்முன்னால் நிரூபித்துக் கொடுக்க வந்திருக்கின்றேன். என் குழந்தையை நல்லது கெட்டது என்று எது நடந்தாலும் இந்த வாழ்க்கையை நீ உன் வசமாக்கிட நிச்சயமாக முயற்சிகளை செய்து கொண்டே இருக்கிறாய். அப்படி இருக்கும் பொழுது நீ எதையுமே தகர்த்தெறிந்து முன்னேற துடிக்கின்ற இந்த நேரம் இவர்கள் உனக்கு செய்கின்ற இந்த துரோகத்தை நாம் இப்படியே விட்டுவிட முடியுமா? இவர்கள் செய்த துரோகத்தை நாம் இப்படியே விட்டுவிட்டோமானால் இனிமேல் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களுமே சர்வ நிச்சயமாக உனக்கு மிகுந்த வேதனைகளை தந்து கொண்டே இருக்கும். மேலும் மேலும் உனக்குள் மிகுந்த கஷ்டத்தை எந்நேரமும் கெடுத்து கொண்டே இருக்கும். இனி என்னவாகப் போகிறது இந்த வாழ்க்கை என்று உனக்குள் இருந்த குழப்பங்கள் எல்லாம் நீங்கும். நேரம் எதுவாக இருந்தாலும் நான் இருந்து ஒவ்வொன்றும் இனி எப்பொழுதும் உன்னுடைய வெற்றியை உறுதி செய்யட்டும். என் பிள்ளைக்கு நான் கொடுக்கக்கூடிய சந்தோஷத்தை என்னவென்று நிலை நிறுத்தட்டும். நானாக உன் முன்னால் நின்று உனக்கு என்ன கொடுத்தாலும், நானாக உன் முன்னால் நின்று உனக்கு எதை செய்தாலும், இதையெல்லாம் நீ சரியாக உணர்ந்து விட்டாயானால் அத்தனை மாற்றங்களும் உனக்கான வெற்றியை நிச்சயமாக தந்துவிடும். அத்தனை விஷயங்களும் உன்னோடு இருந்து உன் மகிழ்ச்சிக்கு நிச்சயமாக வித்திடும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த வாராஹி அம்மன் சொன்னது போல உன்னுடைய எதிரி யார் என்று உனக்கு நன்றாக தெரியும். ஆனால் இந்த எதிரியோடு சேர்ந்து கூட்டு களவாணித்தனத்தை செய்கின்றவர் யார் என்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் எல்லோருமே உனக்காக என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்களோ என்று நினைத்து வருத்தப்படாதே.
சுற்றி இருக்கின்றவர்கள் அத்தனை பேரையும் நாம் சந்தேகப்பட முடியுமா என்று நீ யோசிக்காதே. எல்லோரும் இது போன்ற காரியத்தை செய்துவிட மாட்டார்கள். ஏனென்றால் தெய்வத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் தெய்வத்தின் மீது பயத்தோடு இருப்பார்கள். நாம் அடுத்தவர்களுக்கு ஒரு கெடுதலையோ அடுத்தவர்களுக்கு ஒரு வேண்டாத விஷயத்தையோ செய்கிறோம் என்றால் நிச்சயமாக அது நமக்கு மிகுந்த கஷ்டத்தை கொடுக்கும். தெய்வம் நம்மை நின்று கொள்ளும் என்பது போன்ற உண்மையான விஷயங்கள் எல்லாம் இவர்களுக்கு நிச்சயமாக புரியும். அதனால் இதையெல்லாம் நீ என்னவென்று தெரிந்து புரிந்து உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் நீ நிச்சயமாக புரிந்து அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ பழகிக் கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி எந்நேரமும் நான் வருகிறேன் என்பதனை நீ உணரும் பொழுதுதான் இனி இந்த வாழ்க்கை உனக்குரிய சந்தோஷத்தை கொடுக்கும். இந்த வாழ்க்கை உனக்குரிய மாற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்றெல்லாம் சொல்லி நீ கலங்கிவிடாதே. உன்னை தேடி இந்த வாராஹி அம்மன் சொன்னது போல உன்னை ஆட்டி படைக்கின்ற தீய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே சர்வ நிச்சயமாக உனக்கான நன்மையை தருவதற்கு தயாராகிக் கொண்டிருக்கின்றது. இவர்கள் வேண்டுமென்றே உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் உன் எதிரியிடம் சென்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இதையெல்லாம் உன்னுடைய எதிரி என்னவாக பார்க்கிறார் என்று நீ கேட்டாயானால், உன்னுடைய எதிரியானவர் இப்படி ஒரு துரோகத்தை அருகில் வைத்து கொண்டுதான் இவர்கள் இப்படியெல்லாம் இருக்கிறார்களா என்று உன்னை நினைத்துதான் அந்த எதிரியானவர் வருத்தப்படுகின்றார். ஏன் தெரியுமா? எதிரிக்கு கூட தன் எதிரில் நிற்பவனை நேரில் நின்று அடிக்கத் தெரியும். நேரில் நின்றுதான் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய துணிவான். ஆனால் இந்த துரோகி முதுகில் குத்துவதை அந்த எதிரி கூட அனுமதிக்க மாட்டான் என்பதுதான் உண்மை. எதுவாக இருந்தாலும் நேரில் நின்று பேசுவதுதானே, அது என்ன பின்னால் நின்று அவர்களை பற்றி குறை சொல்வது என்று அந்த எதிரிக்கு கூட அவர்களின் மீது கோபம் வரத்தான் செய்யும். அதனால் இதையெல்லாம் நீ உணர்ந்து எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்கின்ற உண்மைகளை நீ தெரிந்து கொள்ள தயாராக இரு. இந்த வாழ்க்கையில் இனி கொடுப்பது ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்கான அதிசயங்களை நடத்தட்டும். நிச்சயமாக உனக்கான பெரு மகிழ்ச்சியை உன் கைகளில் கொடுக்கட்டும். இனி என்ன நடந்ததும் ஏது நடந்ததும் எதையும் எண்ணி வருத்தப்படாதே. உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் எப்பொழுதும் நான் கட்டுப்பட்டு நடக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னை சூழ்ந்து வருகின்ற அத்தனை விஷயங்களும் இது போன்ற துரோகத்தின் பிடியிலும் எதிரியின் கையிலும் நடக்கும் பொழுது அவர்களை நீ நிச்சயமாக எதிர்த்து வெற்றியினை பெற முடியும் அல்லவா? இந்த கூட்டுக்களவாணி யார் என்று யோசிக்கிறாயா? உன்னுடைய எதிரியோடு சேர துடிக்கின்ற இந்த கூட்டுக்களவாணி உன்னுடைய வீட்டிற்கு மிகவும் அருகாமையில் இருக்கின்ற ஒரு பெண். எப்பொழுதும் உன் வீட்டில் என்ன நடக்கிறது என்பதனை நோட்டமிடுவதுதான் இவளின் முழுநேர வேலையாக இருக்கின்றது. இவளுக்கு எப்பொழுதுமே வேறு எந்த ஒரு விஷயத்தை பற்றிய கவலையும் இல்லை.
உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஏதாவது நல்லது நடந்துவிடுமோ, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷம் வந்துவிடுமோ என்பதுதான் இவளின் முழுமையான வேதனையாக இருக்கின்றது. உன் வீட்டிற்கு யாராவது வந்து சென்றாலும், உன்னிடத்தில் யாராவது நல்லபடியாக பேசினாலும் உடனே அவள் அதனையெல்லாம் இந்த எதிரியிடம் சென்று சொல்கின்றாள். ஏனென்றால் உன்னுடைய கஷ்டத்தை தெரிந்து கொண்டால் அவர்கள் சந்தோஷப்படுவார்கள் என்று நினைக்கின்றார். ஆனால் உனக்கு இருக்கின்ற எதிரி கூட சற்று உன்மீது கருணை உள்ள எதிரியாகத்தான் இருக்கின்றார். ஏனென்றால் அந்த எதிரி உன்னை பெரிதாக இதுவரையிலும் பழி வாங்கியதில்லை. உன் மீது கொண்ட மனக்கருத்து வேறுபாட்டினாலும் உன் மீது கொண்ட கோபத்தினாலும் உன்னிடத்தில் பேசுவதில்லையே தவிர உன்னை தாக்க வேண்டும், உன்னை அழிக்க வேண்டும், இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் அவர்கள் ஒருபோதும் எண்ணியது கிடையாது. இதையெல்லாம் நீ நிச்சயமாக சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் எந்த ஒரு எதிரியையும் மன்னித்து விடலாம். ஆனால் இந்த துரோகத்தை ஒருபோதும் நம்மால் மன்னிக்க முடியாது. இந்த துரோகம் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நமக்கு செய்ததை நாம் மறக்கக்கூடாது. மீண்டும் இவர்களை ஒருபோதும் இந்த வாழ்க்கைக்குள் நாம் கொண்டு வந்துவிடக்கூடாது என்பதிலும் நீ கவனமாக இருந்துவிடு. சரியானதையெல்லாம் நான் நடத்தி தர தயாராக இருக்கும் பொழுது இனி உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ புரிந்து கொள்ள துணிந்துவிடு. அருகில் இருக்கின்ற இவர்கள் நல்லபடியாக பேசுகிறார்கள் என்று சொல்லி இவர்கள் கேட்கின்ற அத்தனை கேள்விகளுக்கும் பதிலை சொல்லிக் கொண்டிருப்பதோ அல்லது இவர்கள் கேட்கின்ற எந்த ஒரு கேள்விக்கும் நாம் சரியான பதிலை கொடுக்கவில்லையே என்று சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருப்பதும் ஒருபோதும் கூடாது. இனி என்ன நடந்தாலும் நீ எப்பொழுதும் இந்த வாராகி அம்மனின் ஆசியோடும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களை எல்லாம் ஒரு சேர பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன்னை சுற்றி இந்த வாராகி அம்மன் இருக்கிறேன் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். எப்பொழுதும் உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் ஒப்படைக்கட்டும். இனி நடப்பவை எல்லாம் நன்மைக்குதான் என்பதனை தெரிந்து கொண்டு நீ எந்நேரமும் பெருமகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கைக்கு உன்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். இனி எந்நேரமும் உன்னை சந்தோஷத்திற்கு அழைத்துச் செல்லும். எதிர்வரக்கூடிய சூழ்நிலை ஒவ்வொன்றும் உன்னை எந்த நேரமும் துன்பப்படுத்தாது. ஏனென்றால் அத்தனையையும் நீ உணர்ந்து கொண்ட பிறகு உன்னை தேடி வருகின்ற எல்லாவற்றிலும் இருந்து உன்னால் உன்னை காப்பாற்றிக் கொள்ள முடியும். இந்த வாராகி அம்மன் சொன்ன வார்த்தைகள் உனக்கு புரிந்தது என்றால் நிச்சயமாக எந்த துரோகமும் எந்த எதிரியும் உன் வாழ்க்கையில் வந்தாலும் அதை கண்டு கலங்காமல் நீ வெற்றி நடை போட்டுக்கொண்டே இருப்பாய் என்பதனை நான் நன்கு அறிவேன். இதுவரையிலும் அனுபவித்ததற்கெல்லாம் சேர்த்து வைத்த சந்தோஷம் நிச்சயமாக இவர்களாலேயே உனக்கு கிடைக்கப் போகின்றது. இவர்கள் செய்ய நினைக்கின்ற துரோகம் உன்னை அடுத்த கட்டத்திற்கும் இனி இந்த வாழ்க்கையை மேலும் முன்னெடுத்து செல்வதற்கும் நிச்சயமாக மிகப்பெரிய உந்து சக்தியாக இருக்கப் போகின்றது. இந்த வாராகி அம்மனின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்துக் கொண்டே இருக்கும்.